ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, ஜூலை 27, 2025. சங்கம யுகத்தில் நமது மகிழ்ச்சி மற்றும் நமது உயர்ந்த மனநிலை பரம மகத்துவம் வாய்ந்ததாகும். நமது உயர்ந்த மனநிலை அனைத்து விதமான சூழ்நிலைகளையும் மாற்றிவிடும். பகவான் கூறியிருக்கின்றார், உயர்ந்த மனநிலையின் முன்னால் சூழ்நிலைகள் ஒன்றுமே இல்லை. மகிழ்ச்சி என்பது நமது நோய்களை கூட சரி செய்து விடுகிறது. அதிகாலையில் எழுந்து முதல் 10 நிமிடங்களில் மகிழ்ச்சி மற்றும் பெருமிதத்தின் எண்ணங்களால் தன்னைத்தான் சார்ஜ் செய்து கொள்வோம். கண்கள் திறந்ததுமே மனதை மகிழ்ச்சியால் நடனமாடச் செய்வோம். கண்கள் திறந்ததுமே நான் பிரபுவை சந்திக்கின்றேன். என்னை போன்ற அதிர்ஷ்டசாலி வேறு யாரும் இல்லை. பாபா, நீங்கள் எங்களுக்கு அனைத்தையும் வழங்கியிருக்கிறீர்கள். உங்களுக்கு மீண்டும் மீண்டும் நன்றிகள். இவ்வாறு மனதால் நடனமாடினால் அநேக நோய்கள் சரியாகிவிடும். அநேக விதமான எதிர்மறைத்தன்மை முடிவடைந்துவிடும். மூளையும் புத்துணர்ச்சி அடைந்து நன்றாக செயல்படத் தொடங்கும். மகிழ்ச்சி என்பதும் நல்ல மனநிலை என்பதும் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்தவையாகும். நல்ல மனநிலையின் ஒரு பாகமானது மகிழ்ச்சியாக இருப்பதாகும். அனைத்தையும் நல்லதாக எடுத்துக்கொள்வதாகும். சதா முழுமையான தூய நிலையில் நிலைத்திருப்பதாகும். சாட்சி பார்வையாளர் நிலையில் நிலைத்திருப்பதாகும். சுப பாவனைகளை வழங்கிக் கொண்டே இருப்பதாகும். கோபத்திலிருந்து விடுபட்டிருப்பதாகும். அகங்காரத்திலிருந்து விடுபட்டிருப்பதாகும். நான் எனது என்ற உணர்வுகளிலிருந்து விடுபட்டிருப்பதாகும். இவையே உயர்ந்த மனநிலை லட்சணங்களாகும். நாம் ஒரு விஷயத்தை உறுதியாக கடைபிடிக்க வேண்டும். நன்றாக உறுதிப்படுத்திக் கொள்வோம். எனது மனநிலையை சீராக வைத்துக் கொள்வது மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். வரக்கூடிய விஷயங்கள் முக்கியத்துவம் வாய்ந்தவை அல்ல. எனது மகிழ்ச்சியே மிக பெரியதாகும். வாழ்க்கையில் வரும் சூழ்நிலைகள் சிறியவையாகும். எனது மனநிலை கோடிக்கணக்கான ரூபாய்க்கு மதிப்பானதாகும். வாழ்க்கையில் வரும் சம்பவங்கள் 4-5 ரூபாய்களுக்கே மதிப்பானவையாகும். மதிப்பே இல்லாத இந்த விஷயங்களுக்காக விலை மதிக்க முடியாத எனது உயர்ந்த மனநிலையை நான் ஏன் குலைத்து கொள்ள வேண்டும்? சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வாழ்க்கையில் பல விஷயங்கள் வரத்தான் செய்கின்றன. சில விஷயங்கள் மனதின் மகிழ்ச்சியை பறித்து செல்கின்றன. சில விஷயங்கள் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தி செல்கின்றன. ஆனால் நாம் சதா ஞானம் நிறைந்தவராக உயர்ந்த எண்ணங்களில் நிலைத்திருக்க வேண்டும். நமது மகிழ்ச்சியும் பறிபோகக்கூடாது. நமது மனநிலையிலும் எந்த மாற்றமும் இருக்கக்கூடாது. அதற்கான ஒரு சரளமான யுக்தி என்னவென்றால், முழு நாளிலும் 5-6 முறைகளாவது தனக்குத்தான் உயர்ந்த எண்ணங்களை உருவாக்கிக் கொள்வோம். நல்ல நினைவுகளை ஏற்படுத்திக் கொள்வோம்.
உதாரணத்திற்கு, நான் ஒரு மகான் ஆத்மா ஆவேன். எனது பிறவியே உயர்ந்த காரியங்களை செய்வதற்காகவே ஏற்பட்டிருக்கிறது. நான் அனைவருக்கும் நல்ல அதிர்வலைகளை பரவச் செய்ய வேண்டும். உலக ஆத்மாக்கள் அதற்காக தாகத்தோடு காத்து கிடக்கிறார்கள். இவ்வாறு ஒரு நிமிடத்திற்கு பயிற்சி செய்வோம். பின்னர் நான் மாஸ்டர் சர்வசக்திவானாவேன். சர்வசக்திவான் எப்போதும் என்னோடு இருக்கிறார். நான் எதற்கும் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. இந்த இணைந்த ரூபத்தின் முன்னால் அனைத்து மாயையும் அனைத்து பிரச்சனைகளும் தோல்வியை ஒப்புக்கொள்ளும். இவ்வாறு அழகான எண்ணங்களை உருவாக்குவோம். இன்னும் அழகான எண்ணங்கள் இருக்கின்றன. நான் பாபாவின் காரியங்களில் அதிகமாக உதவ வேண்டும். சின்ன சின்ன விஷயங்களிலெல்லாம் எனது எண்ணத்தையும் நேரத்தையும் நான் வீணடிக்க கூடாது. எனது லட்சியம் மிக உயர்ந்ததாகும். நான் எப்போதும் லட்சியத்தை நோக்கியே செல்ல வேண்டும். இங்கும் அங்கும் பார்த்து கொண்டிருக்க கூடாது. எனது காரியம் அனைவருக்கும் வழங்குவதாகும். நல்ல அதிர்வலைகளை நான் பரப்ப வேண்டும். அனைவருக்கும் நல்ல திருஷ்டி கொடுக்க வேண்டும். எனக்கு எதுவுமே தேவையில்லை. பிறருடைய எதிர்மறைத்தன்மை, இந்த உலக விஷயங்களின் தாக்கம் ஆகியவற்றை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். நான் மிக உயர்ந்தவனாவேன். மாஸ்டர் படைப்பாளராவேன். இப்படிப்பட்ட எண்ணங்களால் முழு நாளிலும் அவ்வப்போது தன்னைத்தான் சார்ஜ் செய்து கொள்வோம். இவை நல்ல மனநிலையை உருவாக்கிக் கொள்வதற்கான அனைத்திலும் உத்தமமான யுக்தியாகும். எனவே இன்று முழு நாளும் அசரீரி பயிற்சியையும் மேற்கொள்வோம். உடலை பார்ப்போம். உறுதியான எண்ணம் வைப்போம். இது நான் அல்ல, நானோ ஜொலிக்கக்கூடிய உயிரோட்டமான ஒளியாவேன். ஓம் சாந்தி.